நிலா ஐடி இருக்கு. சுமி அஃபிஷியல் 8393 ஐடி இருக்கு. மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இன்ஸ்டால போட்டோ.
பொண்ணு பார்க்கணும். இன்ஸ்டால ஃபோட்டோ சென்ட் பண்றேன்க்கா எங்க விநாயகர். ஓகே ஓகே பிரியா, ஓகேடா.
இவர் என்ன போட்டிருக்காரு ராம் படி.
கண்ணை கட்டுது.
சாப்பிட்டீங்களா வேலு?
அதில் கமெண்ட் பண்ணால் இதில் எப்படி காட்டும்? அது எப்படி காட்டும்?
அதானே.
எங்கள் ஸ்டோரி பார்க்கலையா வேலு? தெரியலையே.
வேலு, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணியே இல்லையா நீ சொல்லு. அக்கா இன்ஸ்டால ரீல்ஸ் ஒன்று போட்டாங்க.
லிங்கம், நீங்கள் எதுக்கு டென்ஷனாக வரீங்க? நீங்கள் போடுங்க கமெண்ட், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதோ பாருங்க, எவ்வளோ ஃபேக் ஐடி டேஷ்லாம் இருந்தால் என்ன பண்ணுறது? அதுதான் மியூட் போடுறேன். ஹாய் தோழி, வாங்க ராஜா கிங், நல்லா இருக்கீங்களா? பார்த்தேன் பார்த்தேன், லைக் போட்டனே.
அவர் யாரு உங்க ஒய்ஃபா?
Hi Thanjavur, hi sister, hi ராகுல். வாங்க ராஜசேகரன் பிரதர், வணக்கம்.
ராம், அவர் யாரு உங்க ஒய்ஃபா ராம்?
சாப்பிட்டீங்களா ராஜா?
பிரியா என்னம்மா பண்ற? கமெண்ட் போடுமா படிக்கிறது.
ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டேன் கண்ணா. நீங்க? ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் லைவ் தொடரும். Mute. Correct Sakthivel is correct. நான் சாப்பிட்டேன் ராஜா, ராஜா பிரதர், நான் சாப்பிட்டேன். அப்படியா? பிளாஸ்டிக்கும் உங்களுக்கு மணக்குதா சிவா? சரிப்பா. ஐயோ, யாரம்மா போடா டேஷ் அப்படின்னு கேட்டிருக்கேன். துரைராஜ், ஏண்டா என் தங்கத்துக்கு கோவம் வராதுடா, வந்துட்டா அப்புறம் சந்திரமுகியா மாறிடுவாடா. பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க, பி கேர்ஃபுல். எப்பா வந்துட்டாருப்பா குடும்பக்கார மாமியாரா நானு. சரி,
மாமா தங்கச்சி என்ன போட்டிருக்காரு படியாங்க. ஓவர் டார்கெட் பண்றாங்க.
வரேன் வரேன். ம்
புரியல என்ன போட்டிருக்காரு பாரு.
இவன்.
ராம் என்ன போட்டு.
ஹாய் புகழ், வணக்கம். நல்லா இருக்கீங்களா அக்கா? நான் உங்களை யூடியூப்ல சப்போர்ட் பண்ணுறோம். நீங்கள் எனக்கு இன்ஸ்டாவில் சப்போர்ட் பண்ணுங்க. பண்ணிட்டா போச்சுப்பா. ஃபாலோ பண்ணுமா? சரி, இந்த மாமா கிட்ட சொல்லிடுறேன். மாமா, உங்கள் தங்கச்சி ஓவர் டார்ச்சராக பண்ணுறாங்களா? என்ன டார்ச்சர் பண்ணுறாங்க? சீனா வாப்பா. என் லைவுக்கு வரமாட்டீங்களா? சரி விட்டுருங்க, உங்க விருப்பம் பிரதர். யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. போடு போடு.
ஏய்.
கோல் கிங் ஹாய்.
போ.
டாடி சீனா எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
நானா சுமாரா இருக்கேன் சீனா. நீ நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? எப்படி இருக்க? ஆ சீனா சீனா பேனா பேனா.
ஏன்டா எவன்டா அது விவேக் கமநாட்டி போடா டேஷு போடா அப்படி தொடப்ப கட்ட வந்துட்டான் பேமணி.
யார் அந்த பொம்நாட்டி?
அக்கா தம்பிக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது, அதான் லைவ் வர முடியல. ஐயோ அக்காக்கே டைம் இல்லைப்பா, லைவ் போடா, என்னப்பா பண்ண சொல்கிற?